Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 15ஆம் அதிகாரம் 20வது வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நம்மோடு நின்று விடுதலையாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் சொல்கிறார், இந்த ஜனத்துக்கு எதிரே உன்னை வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா பகைஞர்களையும், எல்லா அசுத்த ஆவிகளின் வல்லமைகளிலிருந்தும், எல்லா விதமான பலவீனங்களிலிருந்தும், கட்டுகளிலிருந்தும், காவலிலிருந்தும் நம்மை விடுதலையாக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் இல்பொருளாகி போவார்கள் என்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு விரோதமானவர்களுக்கு முன்பாக எங்களை வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உன்னோட யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படியாகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நானே உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து எல்லா சத்துருக்களின் கையிலின்றும் எங்களை தப்புவித்து எங்களை விடுவித்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளிலேயும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் கரம் கூர்ந்து பரிகாரம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்தணும். எங்களுக்கு அப்புறம் இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.